ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் 7 பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் முடிஞ்சுது. அதை தொடர்ந்து இந்த ஷோவில் கலந்துக்கிட்ட போட்டியாளர்கள் பார்த்தீங்கன்னா புது புது நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு வராங்க. ஸோ அதில் பிக் பாஸ் பிரபலமான தினேஷ் அண்ட் விசித்ரா பார்த்தீங்கன்னா அண்ட் இன்னும் ஒரு சிலர்கள் வந்துட்டு ஒரு நிகழ்ச்சியில் வந்துட்டு கலந்துக்கிட்டு இருந்தாங்களாம். ஆனால் அந்த நிகழ்ச்சியிலேருந்து விசித்ரா திடீர்னு வெளியேறிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகி இருக்குது. அதாவது பிக் பாஸ் நிகழ்ச்சிக்குள்ளே நடந்தது போலவே விசித்ரா அண்ட் தினேஷுக்கு இடையே பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா பிரச்சனை ஏற்பட்டதாகவும் அப்போது தினேஷ் விசித்ராவை கிண்டலாக பேசினதாகவும் சொல்லப்படுது. ஸோ அந்த வகையில் இந்த பிக் பாஸ் சீசன் 7 முடிஞ்சு இப்போது இன்னமும் பார்த்தீங்கன்னா இதை பற்றின சண்டைகளாக இருக்கட்டும், சச்சரவுகளாக இருக்கட்டும், பிரச்சனைகளாக இருக்கட்டும், இன்னமும் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் வெடிச்சிட்டு தான் இருக்குது. Because இந்த ஷோ முடிஞ்சு வெளியே வந்தும் பார்த்தீங்கன்னா இவங்க ஏ டீம் பி டீமாக தான் வந்துட்டு இருந்து அடிக்கடி அவங்களுடைய வன்மத்தை கக்கிட்டே வராங்க. இதில் இவங்க சரி அவங்க தவறு அப்படிங்கிற மாதிரியா யாருமே நம்ம குறை சொல்ல முடியாத வகையில் தான் இந்த போட்டியாளர்கள் இருக்கிறாங்க. அதுலேயும் இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா சில போட்டியாளர்களுக்குள்ள அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வெடிச்சுக்கிட்டு இருந்தது. அதில் தினேஷ் அண்ட் விசித்ரா ரெண்டு பேருமே ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க சலைச்சவங்க இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொல்கிற மாதிரி தான் ரெண்டு பேருமே காமிச்சிக்கிட்டாங்க. ஆனால் ஒரு வழியாக பிக் பாஸ் ஷோ முடிஞ்சுது. அதுக்கப்புறமும் இவங்களுடைய கருத்து மோதல்கள் குறைந்த பாடில்லை அப்படின்ட்டு தான் சொல்லணும். பிக் பாஸ்க்கு அப்புறமா தினேஷ் பேட்டி கொடுக்கும்போது கூட விசித்ரா மேலே தனக்கு எந்த கோபமும் கிடையாது, உள்ளே இருந்த சூழ்நிலையால் தான் நாங்கள் அந்த மாதிரியெல்லாம் பேசிக்கிட்டோம் இந்த மாதிரியா சொல்லி விளக்கமும் கொடுத்தாரு. ஆனால் இப்போ ஒரு செய்தி பார்த்தீங்கன்னா இணையத்தில் வேகமாக பரவிட்டு இருக்குது. அதாவது பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு அப்புறமா புதுசாக ஒரு கேம் ஷோ ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா விசித்ராவும் தினேஷும் கலந்துக்கிட்டாங்களாம். ஆனால் அந்த ஷோவில் தினேஷ் விசித்ராவை கிண்டல் பண்ணதாக சொல்லப்படுது. அதனால் கோவமான விசித்ரா, எனக்கு இந்த ஷோவே தேவை கிடையாது, பிக் பாஸ் ஷோக்குள்ளே தான் நான் இவரோட பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க வேண்டிய நிலை இருந்துச்சு, ஆனால் இங்கே அப்படிலாம் கிடையாது இந்த மாதிரியா சொல்லிட்டு நிகழ்ச்சியிலேருந்து வெளியே போய்விட்டதாக சொல்லப்படுது. தினேஷுக்கும் விசித்ராவுக்கும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது ஆகாது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கிற நிலையில் இப்போது அவங்க ரெண்டு பேரையுமே ஒன்றா கூப்பிட்டு வச்சு நிகழ்ச்சியில் வந்துட்டு விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக எதனா பண்ணுவாங்க, டிஆர்பி அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரியா விஜய் டிவி பார்த்தீங்கன்னா புதுசாக ஆரம்பித்த ஷோவில் அவங்கள கூப்பிட்டுட்டு வந்து டிஆர்பி ஏற்றுறதுக்காக ட்ரை பண்ணாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அது பாதியிலே நின்று போயிடுச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். பட் இதுவுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பயங்கர டிஆர்பி தான். ஸோ என்ன பண்ண போகிறாங்க அண்ட் அந்த ஷோ என்னவா இருக்கும், ஸோ உண்மையிலேயே என்ன நடந்திருக்கும், தினேஷ் வந்துட்டு விசித்ராவை அப்படி என்ன சொல்லியிருப்பார், ஸோ ஒருவேளை தினேஷ் வந்துட்டு காமெடியாக கேஷுவலாக சொன்ன விஷயத்தை தான் வந்துட்டு விசித்ரா ஓவர் ரியாக்ட் பண்ணி அதை பெருசாக எடுத்துக்கிட்டாங்களா, இந்த மாதிரியான ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மேபி அந்த ஷோ ஒரு வேளை டெலிகாஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா தான் வந்துட்டு அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் அண்ட் கிளாரிஃபிகேஷன் வந்துட்டு நமக்கு கிடைக்கும். ஸோ எனிவே என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயங்களை கண்டிப்பாக நம்ம கூடிய விரைவிலேயே தெரிஞ்சுக்கலாம்.